warehouse வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய நபர்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம வந்து warehouse வந்து சம்மந்தமான தகவலை வந்து நிறைய நம்ம வந்து கொடுத்துருக்கோம். பட் ஆனால் இந்த ரெண்டு லைசன்ஸை பற்றி நம்ம இதுவரையிலும் அப்டேட் பண்ணதே கிடையாது. ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர் ஹவுஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம வந்து தேட ஆரம்பிக்கும் போது இதில் எங்கே வந்து மிஸ் ஆகுது அப்ரோச் பண்ணும்போது அப்படின்றத வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பித்தோம். அப்போதான் நமக்கு தெரிஞ்சது இந்த ஒரு ரெண்டு லைசன்ஸ் இருந்தது அப்படின்னா நமக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் தான் இந்த பதிவில் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நாடுகளை மட்டும் நம்ம எப்படி வந்து டார்கெட் பண்ணுறது, ஏன் அந்த நாடை மட்டும் நம்ம வந்து டார்கெட் பண்ணோம், அடுத்தது நமக்கு இதில் ஏதாவது குறிப்பிட்ட வயது அதாவது மினிமம் மேக்ஸிமம் அப்படின்றது வந்து இருக்கா, நமக்கான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது வந்து இருக்கணுமா தேவை இல்லையா, அதே மாதிரி படிக்கணும்னா என்ன மாதிரி படிச்சிருந்தா வாய்ப்புகள் இருக்கு, இல்லை படிக்கலைன்னா எந்த அளவுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு, நம்ம வேர் ஹவுஸ்ல ஸ்கில்டு லெவல் மட்டும் தான் ட்ரை பண்ணணுமா, மேனேஜ்மெண்ட் லெவலில் ட்ரை பண்ணக்கூடாதா, அப்போ மேனேஜ்மெண்ட் லெவலில் நம்ம ட்ரை பண்ற மாதிரி இருந்தால் எந்த விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தா மேனேஜ்மெண்ட் லெவலில் போகலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வாய்ப்புகள் அதிகமாக வழங்கக்கூடிய கம்பெனி லிஸ்ட், கண்ட்ரி லிஸ்ட் கொடுக்குறேன். அந்த கண்ட்ரியோட website link நான் கொடுக்குறேன். எந்த கம்பெனியில் நீங்கள் வந்து டார்கெட் பண்ணணும் அந்த கம்பெனியோட நேமு ப்ளஸ் வந்து website link நான் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வேர் ஹவுஸுக்கு மட்டுமே சர்வீஸ் பண்ணக்கூடிய, அதாவது ஃப்ரீ ஸ்பான்சர்ஷிப் அரேஞ்ச் பண்ண தரக்கூடிய website link, அதாவது ஏஜென்சியோட website link name website link தரேன். அதுக்கப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ரெண்டு லைசன்ஸும் வந்து எங்க வந்து நம்ம போய் வந்து எடுக்கணும், அதாவது எல்லா இடத்துலயும் இந்த லைசன்ஸ் வந்து கிடைக்காது. சென்ட்ரல் கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்ட ஸோ இதுக்கான ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வந்து இருக்கு. அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ல நீங்க போய் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ட்ரைனிங்கும் கொடுத்துட்றாங்க, ப்ளஸ் வந்து லைசன்ஸும் வந்து கொடுத்துட்றாங்க. இது எப்படி அப்ரோச் பண்ணணும், எங்கே அப்ரோச் பண்ணணும், எந்த வெப்சைட்ல போகணுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். மீண்டும் சொல்கிறேன், இதுவரையிலும் இந்த ரெண்டு லைசன்ஸை பற்றியோ இந்த லைசன்ஸ் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களை பற்றியோ நான் இதுவரையிலும் பதிவு பண்ணதே கிடையாது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அந்த டீட்டெயில்ஸை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த லைசன்ஸை எடுங்க, ஈஸியாக நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய நாடுகளுக்கு வேலைக்கு நீங்கள் வந்து போகலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஸோ நீங்கள் இதுவரையிலும் நீங்க வந்து சிவி ரெடி பண்ணி வச்சிருந்தோ இல்லை எங்ககிட்ட ரெடி பண்ணியிருந்தோ உங்களுக்கு வந்து எந்த நாடுல அதிகமான வாய்ப்புகள் இருக்கு, எந்த துறையில வாய்ப்புகள் இருக்கு, என்னோட டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த ஏஜென்சி சர்வீஸ் பண்ணி தரான், எங்கெங்கெல்லாம் எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நினைச்சீங்க அப்படின்னா எங்க டீமை நீங்க கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் ஒரு PDF ஃபைலாக வந்து நாங்கள் வந்து கொடுத்துறோம். அதுக்கப்புறம் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கான நம்ம வாட்ஸ்அப் சேனல் குரூப் நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் டெய்லியும் பிளே ஸ்டோர்ல இருக்கக்கூடிய எங்களோட மொபைல் ஆப்ல என்னென்ன sponsor லிங்க் வந்து நாங்கள் அப்டேட் பண்றோம் அப்படின்ற டீட்டெயில்ஸை வந்து நாங்கள் அதில் கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நீங்க டைரக்டா என்னோட பிளே ஸ்டோர்ல போய் என்னோட மொபைல் ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஸோ நீங்க அதில் போயிட்டு நீங்க உங்க வேலை வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய லிங்க்ல போய் நீங்க அப்ளை பண்ணிட்டீங்கன்னாவே போதும், அந்த சிவி எங்களுக்கு வந்துடும். எங்களுக்கு வந்ததுக்கப்புறம் உங்க சிவி கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிட்டு அப்ரூவல் இல்லைன்னா ரிஜெக்ஷன்ஸ் வந்து பண்ணிடுவோம். ரிஜெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்க எதனால ரிஜெக்ஷன் ஆயிருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுலயே நாங்கள் வந்து மெயிலில் ஒரு செப்பரேட்டா ஒரு நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் நீங்க கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளோ வசதிகள் நாங்கள் வந்து செஞ்சு தந்துட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு சீக்கிரம் வெளிநாட்டு வேலைக்கு போங்க அப்படின்றதுக்காக தான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிடுறோம். ஸோ கன்சல்டிங் புக் பண்ணவங்ககிட்ட மீண்டும் ஒரு வேண்டுகோள். ஸோ எங்கள் டீமை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களை கான்டாக்ட் பண்ண முடியல, ஏன்னா எங்களுக்கு உங்கள் நம்பர் தெரிய மாட்டேங்குது, பணம் மட்டும்தான் வருது, யாரை கான்டாக்ட் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு எங்கள் டீமை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. ஸோ வழக்கமாக உங்ககிட்ட கேட்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான், முடிஞ்ச அளவுக்கு நீரை வந்து சேகரித்து வைங்க, தேவையில்லாமல் வீண் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை உங்கள் வீட்லேயே சின்னதாக ஒரு இடம் இருந்தால் போதும், ஒரு 2-3 காய்கறியாச்சும் உங்களால் வந்து உற்பத்தி பண்ண முடியும். இது மூலிமா நீங்கள் வந்து சுத்தமான சுகாதாரமான கெமிக்கல் ஃப்ரீ காய்கறிகளை உங்களாலேயே வந்து உற்பத்தி பண்ணி சாப்பிட்றதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து கிடைக்கும். தயவு செஞ்சு இதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. ஓகே, நிகழ்ச்சிகளை போகலாம் வாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து warehouse வேலைக்கு வந்து நமக்கு ஏதாவது ஏஜ் லிமிட் இருக்கா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக்கா வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் வந்து அந்த மாதிரி கொடுக்கல. பட் ஆனா என்ன சொல்றாங்கன்னா மினிமம் 18 இயர்ஸ் உங்களுக்கு வந்து பூர்த்தியா இருக்கணும், மேக்ஸிமம் 55 வயசு வரலும் இருக்கவங்க வந்து அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்றாங்க. பட் ஆனா வந்து இதுல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. பொதுவா வந்து நீங்க ஒரு வெளிநாட்டுல இருக்கீங்க, இப்ப துபாயில இருக்கீங்க, மலேசியால இருக்கீங்க, சிங்கப்பூர்ல இருந்து ஒரு கல்ஃப் கண்ட்ரிஸ் ட்ரை பண்றீங்க அப்படின்னா, அதாவது இந்தியால இல்லாம நீங்க வெளிநாட்டுல இருந்து ட்ரை பண்ணும்போது மேக்ஸிமம் 55 இயர்ஸ் வரலும் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாம் வந்து இருக்குங்க. பட் ஆனா இந்தியால இருந்து நீங்க முயற்சி பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்றதையும் பதிவு பண்றாங்க. ஸோ நம்ம சொல்றது வந்து ஒரு தோராயமான ஒரு ஏஜை தான் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து பதிவு பண்றோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து இந்த வேற வேலைக்கான படிப்பு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா இருக்கான்னு கேட்டீங்க அப்படின்னா சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ஒன்று இருக்கு. வேற சம்பந்தமான ஒரு சில சர்டிஃபிகேஷன் கோர்சஸ்லாம் வந்து இருக்கு. இதெல்லாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெஃபினட்டா இது வந்து ஒரு வெயிட்டேஜ் தான். பட் அதுக்காக நீங்க படிச்சிருந்தாதான் அந்த வேர் ஹவுஸ்குள்ள போகணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்றதும் வந்து இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற வரும்போது உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இதுல இருந்தது அப்படின்னா டெஃபினட்டா எந்த வேலைக்கு நீங்க முயற்சி செய்யக்கூடிய நபரா இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா அது ஒரு அட்வான்டேஜ் தான். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா டிஸ்அட்வான்டேஜ் கிடையாது. பட் ஆனா வந்து நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் போது அதுக்கான வாய்ப்புகளும், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத போது அதுக்கான வாய்ப்புகளும் வந்து ஒரு வேறுபாடுகள்ன்றது இருக்க தான் செய்யும். பட் ஆனா நீங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் நீங்க வந்து முயற்சி பண்ணலாம். ஃபோர்க் லிஃப்ட் சம்பந்தமான வேலைக்கு நீங்க போறீங்க, ஆப்ரேட் பண்றதுக்கான வேலைக்கு போறீங்க அப்படின்னா டெஃபினட்டா அதுக்கான லைசன்ஸும் ட்ரைனிங்கும் வந்து மேண்டேட்ரி அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இதுக்கான வேலை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பொருளை வந்து இருக்கக்கூடிய பொருளை வந்து எடுத்து வைக்கிறதுக்காக தான் முக்கியமா அதை வந்து பண்றாங்க. இந்த லைசன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கவுண்டர் பேலன்ஸ் ஃபோர்க்லிஃப்ட் லைசன்ஸ் அப்படின்றது சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன பாத்தீங்களா, இந்த RTITB and ITSSAR approved training வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் வந்து நான் சொன்ன ரெண்டு லைசன்ஸ். இந்த ரெண்டு லைசன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அதே மாதிரி உங்களுக்கு நீங்க ஃபோர்க்லிஃப்ட் ஆப்ரேட் ஓட்ட தெரியும், ஆப்ரேட் பண்ண தெரியும்னா உங்களுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னா ஜெர்மனி, நெதர்லாந்து, பிரிட்டன் போன்ற நாடுகளில் வந்து உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாகவே வந்து இருக்கு இந்த ஃபோர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டருக்கு. அடுத்து ரீச் ட்ரக் ஆப்ரேட்டர் அப்படின்ற அந்த ஒரு ஆப்ரேஷன் நீங்க ஆப்ரேட் பண்றதுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வண்டி பாத்தீங்கன்னா அதாவது கிட்டத்தட்ட ஒரு 12 மீட்டர் ஹைட்ல இருக்கக்கூடிய ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணக்கூடிய வண்டி தான் ரீச் ட்ரக் ஆப்ரேட்டர். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இந்தியன்ஸ் வந்து ஆப்ரேட் பண்றாங்க. ஸோ அதனால உங்களுக்கான இந்த வண்டி ஓட்ட தெரிஞ்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதே மாதிரி இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீச் ட்ரக் சர்டிஃபிகேஷன்ஸ், அதாவது RTITB approval licence வந்து உங்களுக்கு வந்து கட்டாயமா வந்து இருக்கணும். நீங்க டிமாண்டா இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா warehouse மட்டும் ரீட்டைல் லாஜிஸ்டிக் துறையில வந்து பாத்தீங்கன்னா அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிக்கிங் அண்ட் பேக்கிங் அப்படின்னா ஒரு பொருளை வந்து பாத்தீங்கன்னா சரி பார்த்து அதை வந்து கரெக்டா எடுத்து வைக்கிறதா வந்து இதுக்கு தேவையான இந்த வேலைக்கான அடிப்படையா தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா குயிக்கா நீங்க எந்த அளவுக்கு வந்து பேக் பண்றீங்க அப்படின்றதெல்லாம் வந்து மானிட்டர் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து இது டீட்டெயில்டா இந்த விஷயத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு warehouse ல நீங்க பிக்கிங் பேக்கிங் வேலைக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கான வாய்ப்புகள் அதிகம். குறிப்பா வந்து அமேசான், டெஸ்கோ, DHL போன்ற நிறுவனங்கள்ல இந்த மாதிரியான பிக்கிங் பேக்கிங்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அடுத்தது warehouse supervisor and team leader வேலைக்கெல்லாம் நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா அதாவது ஸ்டாக் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், சாப் அண்ட் WMS அந்த ரெண்டு ஸ்கில்லும் வந்து நீங்க வந்து தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியா இந்த மாதிரியான வேலைகளுக்கு வந்து நீங்க வந்து போகலாம். இதுக்கு குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து uk வர்றதுக்கான வாய்ப்பும் அதிகம், நெதர்லாந்துல போறதுக்கான வாய்ப்பும் வந்து ரொம்ப அதிகம். Warehouse supervisor and team leader position. அடுத்து லோடிங் அன்லோடிங் அது சம்பந்தமா நீங்க வேலைக்கு வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மேனுவல் ஹேண்ட்லிங் சர்டிபிகேஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு பொருளை மேனுவலா ஹேண்டில் பண்றதுக்கான பயிற்சி வந்து நீங்க எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து போகலாம். இதுல எங்க அதிக டிமாண்ட் இருக்கும்னு பாத்தீங்கன்னா லாஜிஸ்டிக் மட்டும் வந்து கொரியர் துறையில வந்து பாத்தீங்கன்னா அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இன்வென்ட்ரி கண்ட்ரோலர் அப்படின்ற ஒரு வேலைக்கு நீங்க வரீங்க அப்படின்னா நீங்க சாப் அல்லது ERP system நீங்க மற்றும் வந்து அந்த ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த இன்வென்ட்ரி கண்ட்ரோலர் வேலைக்கு வந்து நீங்க வந்து ஈஸியா வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கான வாய்ப்பு பிரான்ஸ், ஜெர்மன் அண்ட் யூகேலையும் வந்து அதிகமா இருக்கு அப்படின்றத வந்து உங்ககிட்ட வந்து இந்த விஷயத்துக்காக சொல்றாங்க. அதே மாதிரி ட்ரக் ஆப்ரேட் லைசன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். நான் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன். இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி நான் இதுக்கு முன்னாடி சொன்னதே கிடையாது, இப்பதான் நான் வந்து சொல்றேன். ஸோ நீங்க RTITB மற்றும் ITSSAR அப்படின்ற சர்டிபிகேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் SAP, WMS, ERP, order picking system இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மேனேஜ்மெண்ட் லெவலுக்கு நீங்க உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். RTITB road transport industry training board, அதுதான் வந்து அதோட விரிவாக்கம். ஃபோர்க் லிப்டை வந்து எப்படி வந்து அதை ஆப்ரேட் பண்றது, பாதுகாப்பா எப்படி வந்து ஆப்ரேட் பண்றது, லிஃப்டிங் அண்ட் லோடிங் பேலன்ஸ் எப்படி வந்து பண்றது அப்படின்றதான் இதோட மெயினா வந்து இதுல வந்து நீங்க தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயங்கள்.
RTITB அப்படின்ற அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் இந்த 3 நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயிற்சிகள் வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது ITSSAR Independent Training Standard Scheme and Register. So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்ட்ரக் ஆப்ரேட் பண்றதுக்கு வந்து கற்றுக் கொடுத்துறாங்க, நேரோ ஹேண்ட்லிங் பண்றது வந்து கற்றுக் கொடுத்துட்றாங்க, சேஃப்டி ஸ்டாண்டர்ட் மெயின்டெனன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துட்றாங்க. ஸோ இது வந்து ரீஸ்ட்ரக் ஆப்ரேட் பண்றதுக்கான லைசன்ஸ். ஸோ இதுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய இந்த 3 நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயிற்சிகள் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி. ஸோ இந்த ஏஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பர்டிகுலரா வேர் ஹவுஸுக்கு உங்களுக்கு வாய்ப்பு வழங்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எடுத்துருவாங்க. ஸோ இவங்க கிட்ட நீங்க கொடுக்கும்போது பர்ஃபெக்டான சிவியை கொடுங்க. நீங்க வந்து பிரைவேட் வெப்சைட்ல அப்ளை பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனில அப்ளை பண்றதா இருந்தாலும் சரி, பர்ஃபெக்டான சிவி வந்து ரொம்ப முக்கியம். சிவி கவர் லெட்டரும். ஸோ இவங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா இவங்க அந்த ஸ்கில் செட் உங்ககிட்ட எல்லாமே இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக இவங்களே உங்களுக்கு தேவையான சர்வீஸ் எல்லாமே வந்து பண்ணி கொடுப்பாங்க. மெயினாக இவங்க உங்ககிட்ட காசு கேட்க மாட்டாங்க. அதனால கவலைப்படாமல் நீங்கள் தைரியமாக இவங்களை அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வாய்ப்பு இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஜெர்மனிங்க. ஜெர்மனில அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா லாஜிஸ்டிக் ஹப் வந்து அங்க இருக்கிறதா வந்து முக்கியமான வந்து ஒரு காரணமா சொல்றாங்க. அதுக்கப்புறம் distribution centre and auto manufacturing units வந்து அங்க இருக்கிறனால உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்றதையும் வந்து இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டு வந்து சொல்றாங்க. நீங்க ஜெர்மனி முயற்சி பண்ற மாதிரி இருந்தா இப்ப கொடுத்துருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய வெப்சைட் லிங்க்ல நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க எப்பயும் போல நம்ம சொல்லக்கூடிய பல வெப்சைட் ஐடிலாம் நம்ம கொடுத்துருக்கோம், அதுல கூட நீங்க போய் செக் பண்ணீங்க அப்படின்னா ஜெர்மனில இருக்கக்கூடிய வேர் ஹவுஸோட கம்பெனி டீடைல்ஸ்லாம் வரும். நீங்க நேரடியாகவே அவங்களுக்கும் வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். அடுத்தது நெதர்லாந்து. நெதர்லாந்து வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா முக்கியமா ஃபர்ஸ்ட் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் ஹப் அங்க வந்து இருக்கிறதும், போர்ட்டு ஏர்போர்ட் வந்து லாஜிஸ்டிக் கேம்பா அங்க இருக்கறனால வாய்ப்புகள் அதிகம் சொல்றாங்க. அது போக இ காமர்ஸ் சப்ளை செயின்ல வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் நெதர்லாண்ட்ல வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு வந்து சொல்றாங்க. நீங்க நெதர்லாண்ட்ல முயற்சி பண்ணணும் அப்படின்னா நம்ம இப்போ ஒரு 5 லிஸ்ட் கொடுக்குறோம், அந்த கம்பெனி நேம் பிளஸ் வந்து வெப்சைட் லிங்க், இதை நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. அடுத்தது வந்து போலந்து. போலந்துல வந்து அதிகமா இருக்கிற வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா லாஜிஸ்டிக்கோட மேனுஃபேக்சரிங் ஹப் வந்து அங்க இருக்கிறது வந்து முக்கியமான ஒரு காரணமா வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஜெர்மனியோட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் பார்ட்னர்ஷிப் வந்து இருக்கிறனால இங்க வேர் ஹவுஸுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இங்கே நீங்க அப்ரோச் பண்றதுக்கு ஒரு கம்பெனி லிஸ்ட்டும் வெப்சைட் லிங்க் நான் தரேன். அது மட்டும் இல்லாம போலந்தை நீங்க அப்ரோச் பண்ணும்போது கவனமா அப்ரோச் பண்ணுங்க. ஏன்னா போலந்தில் நீங்க ஒரு ஏஜென்சியை கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஒர்க் பர்மிட் லெட்டர் வந்து கையில கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து நிறைய ஏமாத்து வேலைகள் அதிகமாக நடக்கக்கூடிய இடம் அப்படின்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல போலந்து தான். ஸோ அதனால கவனமா அந்த இடத்த வந்து அப்ரோச் பண்ணுங்க. ஏன்னா சில நபர்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஏஜென்சி மூலியமா நீங்க கனெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க கரெக்டா ப்ராப்பரா உங்களுக்கு பண்ணி தராங்களா இல்லையான்றது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து உறுதி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பணத்தை கொடுங்க.
தேவையில்லாமல் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஸோ சரியாக பண்ணி தரக்கூடிய ஏகப்பட்ட நபர்கள் இருக்காங்க. பட் அவங்களெல்லாம் நம்ம கண்டுக்கிறதே இல்லை அப்படின்றது இந்த இடத்துல ஒரு வருத்தமாகவும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து uk. யூகேல டயர் 2 visa ரூட் மூலிமா நீங்கள் வரலாம். இங்கே வந்து போர்ட்லேண்ட் அண்ட் மிட்லாண்ட்ஸ் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக் ஹப் வந்து அதிகமாக இங்கே வந்து இருக்கு. ஸோ அதனால இங்கே வந்து இதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம்னு சொல்றாங்க. இங்கேயும் அதே மாதிரி குறிப்பிட்ட சில நிறுவனங்கள் வந்து இங்கே வந்து இருக்கிறதுனால ஸோ இந்த இடத்துல வாய்ப்புகள் வந்து இருக்கு. இங்கே visa கிடைக்கும் போது நம்ம குடும்பத்துடன் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஸோ இப்போ அந்த லிஸ்ட்டை நான் ஷேர் பண்றேன் பாருங்க. இது போக காமனாக இருக்கக்கூடிய ஜாப் போர்ட்டல் லிஸ்ட் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுலேயும் நீங்கள் வந்து நேரடியாக வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். நீங்கள் அப்ரோச் பண்ணால் உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதுலேயும் நீங்கள் வந்து முயற்சி செய்து பாருங்கள். ஏன்னா இந்த ஜாப் போர்ட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரைவேட்டாக இருக்கக்கூடிய கம்பெனிகள்லாம் வந்து இதில் டைப்பில் இருப்பாங்க. ஸோ அதனால இது மூலியமாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து அதிகம். இதெல்லாம் போக குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா government skill development centre ITI அல்லது NSTI போன்ற தொழில்துறை பயிற்சி மையங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஆன்லைன் ட்ரைனிங் பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதுக்கான கோர்ஸ் நீங்கள் பண்ணுறதுக்கான 3 செக்டரையும் நான் வந்து கொடுத்துருக்கேன். நான் இது ஜென்ரலான இன்புட்ஸ் தான் உங்களுக்கு வந்து நான் வந்து கொடுத்துருக்கிறது. ஸோ நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஸோ முயற்சி பண்ணி பார்க்கும்போது மீண்டும் மீண்டும் நான் பதிவு பண்ணுற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, எந்த வேலையாக இருந்தாலும் சிவி தான் ரொம்ப முக்கியம். உங்கள் சிவி தான் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து கொடுக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுறது உங்கள் சிவி தான். அதனால சிவியில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கிறிஸ்டல் கிளியராக இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாவோ வழக்கம் போல் என்னோட டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். என் டீம் மூலியமாக நீங்கள் என்னைய கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான தகவல் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். ஸோ நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலுடன் நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.